இப்போ நீங்க தனித்தமிழ் பேசுனா உங்க செல்போனை வந்து ஒட்டு கேட்பாங்க போலீஸ், அரசு.
ஓ
ஏன்னா தமிழ்ல பேசினா அவன் தமிழ் தீவிரவாதி தமிழ்நாட்டில்.
ஓ எப்படி இப்போ அருண் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் சாவனிசம் அந்த மாதிரியா?
அதான்
இப்போ 21 தமிழர்களுக்கு வந்து அவர் இடம் கொடுத்துருக்காங்க அந்த அமைச்சரவையில அப்படின்னு கூட இப்போ செய்திகள்லாம்.
பேசுறாரு.
21 தமிழ நல்லா ஒருத்தனை காட்டு காட்டு சார், காட்டு.
அப்ப அன்புமணி யார் சார்?
இப்போ அன்புமணியும் அப்போ சொல்லிட்டு கேட்கிறாரு.
இல்லைங்க காட்டுங்க, அன்புமணி நல்லா வந்து காட்டுங்க.
இங்க இருக்கக்கூடிய தமிழினம் பேசுறவங்க எல்லாம் இவங்க அரசியல் பண்ணணும்.
அதாவது தமிழர்களை பத்தி காமாட்சி நாயுடு அவர்கள் பேச வேணாம்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
ஏன் ஏங்க எங்களுக்கு தெரியுங்க, வரலாறு படிச்சவன் நானு.
எங்க வரலாறு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆமா,
உங்களுக்கு என்ன தெரியும் வரலாறு? என்ன தெரியும் வரலாறு?
படிச்சவங்களாம் அவமானங்களா?
திமுகவை வந்து துணை போனாங்கன்னு சொல்லி தான்
இந்த பாரு, இது
அந்த விடுதலை போராட்டம் அழிய வேண்டும், அந்த தலைவர் சாக வேண்டும் என்று இந்தியாவில் 3 நபர்கள் விரும்பினார்கள்.
குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு.
அதில் ஒருவர் கருணாநிதி.
வைகோ அவர்கள் சொன்னார்.
வைகோ சொன்னா அதுதான் நம்ம வேதமாக்கா?
சார், அவர் விடுதலை புலிகளுக்கு வந்து ஆதரவு இல்லை, நெருக்கம் ரொம்ப பிரபாகரனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவர் சார் கடைசி வரைக்கும்.
ஏன் அப்புறம் என்ன மஸ்துக்கு பைக்க போனா திமுகவுக்கு? அவ்வளவுதான்.
இல்ல இப்ப நீங்க அவருக்கு சேம் சைடு கோல் போறீங்களா?
இல்ல சொல்ல, அதை சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியுமா?
ஒரு நாட்டினுடைய
ஏன் சொல்ல
பிரபாகரன் அவர்களை எம்ஜிஆர் ஆதரித்தார் என்ற காரணத்துக்காக பிரபாகரனுக்கு எதிராக இருந்த மற்ற அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஷோ நடத்தினுவாங்க. சாம்பார் வேறு, கருவாட்டு குழம்பு வேறுன்னு பிரிக்காது,
எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான்.
எப்படி மலையாளியும் தமிழனும் ஒன்னா, கன்னடாவும்
எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
இங்க பாரு, எல்லாமே திராவிடர்கள், திராவிட மொழி தான்.
தமிழனும் ஒன்னா?
எல்லாருமே மனிதர்கள், எல்லாருக்குமே 2 கால், 2 கை, ஒரு வாய், ஒரு மூக்கு, 2 காது. என்னங்கய்யா?
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் காலமானார். அதை ஒட்டி எல்லாரும் இரங்கல் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் தமிழ் தேசியவாதிகள், குறிப்பா நாம் தமிழர் கட்சியினோட முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து போடக்கூடிய பதிவுகள்லாம் வந்து சற்று ஒரு ஒரு வித்தியாசமாகவும் அதற்கு ஒரு எதிரான முரணான சில கருத்துக்கள்லாம் வந்து பதிவு வச்சுட்டு வராங்க. குறிப்பா இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் 18/5/2009 அப்படின்ற ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. மற்ற ஒரு பதிவு இப்போ ஒரு சமீப ஒரு அண்மையா ஒரு போட்டிருக்காரு. ஒரு போராளியின் மரணம் பெரும் பாறையை விட கடினமானது, ஒரு துரோகியின் மரணம் மயிலிறகை விட லேசானது, மாசே துங் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. நீங்களும் தமிழ் தேசிய கொள்கையோட ரிலேட்டடான பேசக்கூடிய நபர், எப்படி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை பேசுற தமிழர்களை பார்த்தா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது இல்ல? நல்லா இருக்கு சார்.
ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நீ பாத்தீங்கன்னா சார், அந்த ஆள் தெரியல, ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் சேர்த்து பேச மாட்டார் சார், தூய தமிழ்ல பேசுவார் சார்.
ம். ம்.
Tamil Nadu ல தூய தமிழ்ல பேசுறத அப்படி ஆச்சரியமா பார்ப்பாங்க. உங்களுக்கு கியூ பிரான்ச்னு ஒன்று முத முதல்ல யார் தெரியுமா கொண்டாந்தது?
ம்.
கியூ பிரான்ச்சோட வேலை தெரியுமா? இந்த மாதிரி தனித்தமிழ்னு பேசுறாங்கல்ல, இப்போ நீங்க தனித்தமிழ் பேசணும்னு வச்சுக்கோங்க, உங்க செல்போனை வந்து ஒட்டு கேட்பாங்க போலீஸ், அரசு.
ம். ஓ
ஏன்னா தமிழ்ல பேசினா அவன் தமிழ் தீவிரவாதி Tamil Nadu டில்.
ஓ, எப்படி இப்போ அருண் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ் சாவனிசம் அந்த மாதிரியா?
அதான் அது அப்பதான் இருக்கு.
ம்.
அதே மாதிரி அண்மையில் வந்து தமிழர்கள் ஒரு இறப்பை கொண்டாடினார்கள்.
ம்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
தமிழர்களா அல்லது ஒரு குறிப்பிட்ட சிலரா?
Tamil Nadu டில் உள்ள தமிழர்கள்
ம்.
ட்ரெண்டிங்லாம் ஆச்சு இல்லை. அந்த பையன் செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன். அது பிரபாகரின் மகன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபரின் இறப்பை தமிழர்கள் கொண்டாடினார்கள்.
ம். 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 ம்.
பொதுவாக தமிழர்கள் இறப்பை கொண்டாடுவது வழக்கம் இல்லை. ஒரு 50-60 வயசு வீட்டுங்களில் வந்து ரொம்ப பெரிய சாவுவாங்கல்ல, அது கோலாகலமா போகும். இந்த மாதிரி ஒரு பொது அரசியலில் இருக்கிற ஒருத்தர் செத்தான்னா அந்த சாவை கொண்டாடுகிற இழிவானவர்கள் அல்ல தமிழர்கள்.
ம்.
ஆனால் இன்றைக்கு தமிழர்கள் தமிழகத்துக்கு எதிராக எவ்வளவு இருந்தானா அவன் செத்தா கொண்டாடுறான்னா தமிழை கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கான்னு தான் அர்த்தம். அந்த வகையில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு மன்மோகன் சிங் அவர்கள் நம்ம உடனே சொல்லுவான், இறந்தவரை பத்தி பேசுவது அநாகரிகம் இல்லை. பேசாம விட்டுற முடியுமா? இறந்துட்டா நீங்க முன்னாடி செஞ்சது எல்லாமே வந்து தூய்மையானதா புனிதமானதா மாறிடுமா?
ம்.
நீங்க நல்லது செய்தாலும் வந்து அது வந்து நீங்கள் இறந்த பிறகு அது பேசப்படுகிறதோ இல்லையோ, நீங்கள் துரோகம் செய்தால் அது ஆண்டாண்டு காலம் அந்த துரோக வரலாறு பேசப்படும். அப்படித்தான் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு நல்ல மனுஷன் தான். ஆனா பிரதமர் என்ற பதவியில் இருந்து கொண்டு அவர் உரிய அந்த வேலையை அவர் செய்யல.
ம். ம்.
அவரோட பீரியட்ல தான் ஈழத்தமிழருக்கான பாதிப்பு நடைபெற்றது.
ம்.
இந்தியா தான், அதாவது இலங்கை ராணுவ பொன்சேகா சொன்னா, இந்த போரை இலங்கை நடத்தவில்லை, இந்த போரை இந்தியா நடத்தியது.
இந்திய நாடுன்றது. ம்.
அதுக்கு தான் பதில்.
ம். ம். ஆனாலும் இன்னொரு கருத்தும் முன்வைக்கப்படுது, மன்மோகன் சிங் அவர்கள் தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர் அல்ல, ரிமோட் கண்ட்ரோல்.
சொல்லுங்க, எப்படி ரிமோட்டா இருந்தாலும்
ம்.
இந்திய பிரதமர் சோனியா காந்தி எழுதிட முடியுமா?
மன்மோகன் சிங் தான்.
அப்புறம்
ம்.
அவர்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கலாம், அவர் நல்ல மனுஷனா கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட் அந்த இடத்துல இருக்கக்கூடியவர் அட்லீஸ்ட் சொல்லியிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். அதாவது பிரான்ஸ்ல ஒரு தடவை தலப்பாகை கட்டக்கூடாதுன்னு பிரச்சனை வந்தது.
ம். ம்.
நேரடியாக மன்மோகன் சிங் பிரான்ஸ் போனார். ஒரு மயிருக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை தமிழ் உயிருக்கு கொடுக்கல.
அப்ப எப்படி இதை கொண்டாட முடியும்? சரி, ஆத்மா சாந்தி அடையிட்டு அவ்வளவுதான்.
ஓகே காமாட்சி ஐயா, நீங்கள் கூட நம்முடைய ஊடகத்திற்கு இரங்கல் செய்தி தெரிவிச்சிருந்தீங்க. இப்போ அவருடைய மரணத்திற்கு வந்து தமிழ் தேசிய சித்தாந்த உடையவர்கள் சில பதிவுகள் போட்டுட்டு வராங்க. இந்த பதிவுகள் சம்பந்தமா உங்களுடைய கருத்து?
அவருடைய தகுதி அதுதான். அந்த
யாரோட தகுதி சார்?
பெரிய தகுதி பற்றி பேசிட்டாங்க.
பதிவு போடுறாங்க இல்ல.
வாங்கி தின்னதுக்கு, குடிச்சதுக்கு, வந்து அதனால வயிறு வளர்த்ததுக்கு இவங்க ஒன்னா வந்து அவங்க தூக்கி கொண்டாடலாம்.
ஆமா, அதாவது
எங்களுக்கு என்ன இருக்குது?
இப்போ 21 தமிழர்களுக்கு வந்து அவர் இடம் கொடுத்திருக்காங்க அந்த அமைச்சரவையில அப்படின்னு கூட இப்போ செய்திகள்லாம் வந்து.
பேசுறாரு.
21 தமிழ நல்லா ஒருத்தனை காட்டு காட்டு சார், காட்டு.
அப்ப அன்புமணி யார் சார்?
இப்போ அன்புமணியும் அப்போ சொல்லிட்டு கேட்கிறாரு.
இல்லைங்க காட்டுங்க, அன்புமணி நல்லா வந்து காட்டுங்க.
இல்ல 21 பேருமே நாணயமானவர்கள் ஐயாவோட வாதம்.
நான் அப்படி கேட்கல.
ம்
21 பேர்ல யார் நல்லவன்னு காட்டுங்கன்னா அன்புமணி ஒரு ஆள் தானே சொல்ல முடியுது. திமுக ஒருத்தர் சொல்ல முடியுது அவங்களால?
ஏன்
டக்குனு என்ன வந்திருக்கணும்?
எல்லாருமே நல்லவங்க தான்.
ஏங்க டக்குன்னு என்னங்க வந்திருக்கணும்?
தன்னை
எங்க கனிமொழி இல்லையா, TR Balu இல்லையா, அப்படிலாம் பேசிடுறோம்.
பாருங்க, எல்லாருமே நல்லவங்க தான்,
ராஜா இல்லையா?
ம்
எல்லாமே நல்லவர்கள் தான்.
ம் இல்ல உங்களுடைய அந்த கேள்வி கேட்ட துணியே எப்படின்னா, இருக்கிறவங்க பூரா வந்து குற்ற பின்னணி உடையவர்கள், அவங்களாம் வந்து எல்லாம்
சும்மா இருக்கு. ஆமா,
21 பேர்ல 21 பேர்ல யோகியனை காட்டுன ஒரு யோகியனை சொல்லிட்டீங்க, மத்தவங்க சொல்லுங்க பாப்போம்.
கரெக்டடு. ம்
ஏன் 19 எல்லாமே எங்க யோக்கியம் தான், யாரும் குற்றவாளி அல்ல.
சரி, உங்களுடைய கருத்து அவருடைய இல்ல இல்ல அது அந்த பதிவிட்டது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து.
அதான் யாரும் குற்றவாளி அல்ல. அவர் வந்து இடும்பவனம் கார்த்தி வந்து அவர் வந்து அயல் நாட்டுல நடந்த ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டு மன்மோகன் சிங் மேல அது ஒரு பழி தீர்க்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதனால எங்களுக்கு என்ன கண்ணு, இங்க வந்து 140 கோடி ஜனங்கள் வாழ்ற இந்தியால ஒரு போன்ற ஒரு 36 லட்சம் பேர்னே வச்சுக்கோங்க உங்க கூற்றுப்படி. இந்த 36 லட்சம் எங்க இருக்கு? 140 கோடி எங்க இருக்கு?
ம் Tamil Nadu ல மொத்தம் 8.5 கோடி தானே?
140 கோடி இன்னும் 8.5 கோடி Tamil Nadu மட்டும் இல்ல, இந்தியா முழுவதுமே அவருடைய இறப்புக்கு பிரதமர் முதல்ல போய் துக்கம் விசாரிச்சு அவரே வந்திருக்காரு.
ம் இல்ல அண்ணன் சீமான் கூட என்ன வாதம் வைக்கிறாரு, பிஜேபி மனித குல விரோதி, மொத்த மனித இனத்துக்குமே அது எதிரான செயல்படும், காங்கிரஸ் என்னுடைய இனத்தின் தான் அவர் வந்து காயின் பண்றாரு.
ஆனா அவர் சொல்லுவார்யா, அடுத்த நாட்டினுடைய டிப்ளமேசி தெரியாம பேசுறது.
ம் ம்
இது வந்து இலங்கைங்கிறது இன்னொரு நாடு, அங்க தமிழ வாழ்ந்தோம் அவ்வளவுதான்.
ம்
அதை வந்து இவர் வந்து பொங்குறதெல்லாம் வந்து இவர் அரசியல் பண்றதுக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழினம் பேசுறவங்க எல்லாம் இவங்க
ம்
அதாவது தமிழர்களை பத்தி காமாட்சி நாயுடு அவர்கள் பேச வேணாம்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.
அரசியல் பண்ணணும். ஏன் ஏங்க எங்களுக்கு தெரியுங்க, வரலாறு படிச்சவன் நானு.
எங்க வரலாறு எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆமா, படிச்சவங்களாம் படிச்சவங்களாம் வாங்கமானவங்களா?
உங்களுக்கு என்ன தெரியும் வரலாறு? என்ன தெரியும் வரலாறு? உங்களுக்கு என்னங்க வரலாறு தெரியும்?
படிச்சவங்களாம் வாங்கமானவங்களா?
அதனாலதான் நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க. இப்ப படிச்சவங்க விவரம் இல்லாம நாங்க என்ன சட்டையை கிழிச்சுக்கிட்டு திரியிறோம்?
படிக்கிறதுக்கு விவரத்துக்கு என்ன இருக்குது? அப்ப காமராஜர் படிக்காதவர் தான் விவரமானவரா?
விவரமா தான் இருந்தாரு, யாரும் இல்லைன்னா.
உங்க கலைஞர் படிக்காதவர் எவ்வளோ விவரமா இருந்தாரு.
ஆமா, கலைஞர் என்ன படிக்கல, அவரு 10ஆம் கிளாஸ் படிச்சதுதான், அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி தான்.
இல்ல காமராஜ் ஐயாவை வந்து வழி நடத்தியவர் தந்தை பெரியார்னு சொல்வாரு.
இல்ல இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்,
காமராசை வழி
கண்ணு கண்ணு தெரியாத காமராஜருக்கு சிக்கா இவரு.
இல்ல சார், வழி நடத்தினார். எவ்வாறு?
சார் இங்க பாருங்க,
நீங்க என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்க. காமராஜர் கொஞ்சம் ஹைட்டா வந்தது கூட காரணம் பெரியார் தான், போதுமா?
இங்க பாருங்க
அவர் முக்கா சட்டை போட்டார்ல, அதுக்கு காரணம் பெரியார் தான், போதுமா? வேற என்ன சொல்லணும்? வேலை இல்லாம
இல்ல, இது வந்து அண்டை நாட்டினுடைய இது இது ஒரு வெளி.
அந்த நட போ, அப்புறம் எதனா வாயில வரப்போகுது சார்.
என்ன வருது, துப்புங்க அப்படி வாயில வந்தா.
அதுதான் சொன்னேன்ல, ஒரு அண்டை நாட்டுல ஒரு மொழி பிரச்சனைக்கு போனார்ல மன்மோகன் சிங்க. என் மொழி பிரச்சனை உங்களுக்கு வந்து சாதாரணம். இதோட நான் வெளிப்படையா எப்படி சொல்ல முடியும்
சார், அவருடைய ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் ஒரு அண்டை வேற ஒரு நாட்டிலே, அந்நிய நாட்டிலே பாதிப்பு உள்ளாகப்படும் பொழுது, அவர்களுடைய ட்ரெடிஷன் பாதிப்பு உள்ளாகப்படும் போது அதை வந்து தட்டி கேட்கிறாரு, போறாரு, நேர்ல போய் பேசுறாரு. அதே மாதிரி தானே நம்மளுடைய தொப்புள் கூடியவர்கள்.
தம்பி ரெண்டு விஷயம் தம்பி, அவங்க வந்து அங்க வந்து ஒரு பிரச்சனை வந்து அந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, பிரச்சனைக்கு போறாங்க,
சார்? போரை நடத்தியதே இந்தியா சார். நீங்க போய் இந்தியா கிட்ட கேட்டுங்கிறீங்க.
பிரச்சனை என்ன. ஆனா இங்க வந்து அப்படி இல்லை. ஒரு நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அங்க மக்கள் வந்து தனி நாடு வேணும்னு சொல்லி அந்த லோக்கல் கவர்மெண்டோட சண்டை போடுது.
ஏன் வங்கதேசத்தை புடுங்கினீங்களே, அது என்னது அது?
அது லோக்கல் கவர்மெண்டோட சண்டை போடுது.
இது வங்கதேசத்தை என்ன பண்ணீங்க?
எது என்ன
புடுங்குனீங்களா? அப்போ அது இன்னொரு நாட்டுல இருந்து தானே.
இல்ல, வங்கதேசம் வந்து நம்ம செப்பரேட் பண்ணி கொடுத்தோம்ல இந்திரா காந்தியனுடைய.
தம்பி இங்க பாரு, வங்கதேசம் ஏரியா, வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் எத்தனை கிலோமீட்டர்?
அது இந்த பக்கம், அது அந்த பக்கம்.
700 கிலோமீட்டர். அதனால அவர் முஜிபுர் ரஹ்மான் என்ன சொன்னாரு, எந்த ஒரு செய்தியா இருந்தாலும் அங்க போய் இங்க வர்றதுக்கு எங்களுக்கு டைம் ஆகுது, அதனால எங்களுக்கு தனியா பிரிச்சு கொடுத்துருக்கோம் கேட்டார்.
ஏங்க ஒரு இனம் அடித்து கொல்லப்படும் போது அப்ப வாயில எது வச்சுன்னு கம்முன்னு இருந்துட்டு இப்ப வந்து பேசுங்க இந்த அயல்
வாயில வச்சுட்டு உக்காந்து
சார், நம் காங்கிரஸ் நம்முடைய இனத்துக்கு எதிராகத்தான் இருந்தது.
நாடு உள்நாடுன்னு.
ஆனால் அந்த அந்த சம்பவத்தை தடுக்க தவறியது திமுக. அந்த இடத்துல திமுக இருந்துச்சு, திமுகவை வந்து துணை போனாங்கன்னு சொல்லி தான் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
இங்க பாரு, இது இங்க பாரு,
அந்த விடுதலை போராட்டம் அழிய வேண்டும், அந்த தலைவர் சாக வேண்டும் என்று இந்தியாவில் 3 நபர்கள் விரும்பினார்கள். அதில் ஒருவர் கருணாநிதி.
வைகோ அவர்கள் சொன்னார்.
வைகோ சொன்னா அதுதான் வேதவாக்கா?
சார், அவர் விடுதலை புலிகளுக்கு வந்து ஆதரவு இல்லை, நெருக்கம் ரொம்ப பிரபாகரனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவர் சார் கருணாநிதி.
ஏன் அப்புறம் என்ன மஸ்துக்கு படிக்க போனார் திமுகவுக்கு? என்னையா பண்ணாரு?
ஓ, நீங்க விடுதலை புலிக்கு எதிரானவங்களா?
அவர் ஓ
அப்போ
சும்மா
ஓ அப்ப நீங்க விடுதலை புலி எதிரான நீங்களே இப்போ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டீங்க.
என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துரு. அந்நிய நாடு, அடுத்த நாடு, அடுத்த நாடு, இது உள்நாடு, உள்நாட்டு
ம்
இது உங்களுக்கு அந்நிய நாடு ஐயா, அதான் நீங்க இப்படி சொல்றீங்க.
பிரச்சனை. எது நீங்க அதாவது உங்களுக்கு பேச கத்து கொடுத்து எழுத கத்து கொடுத்ததே நாங்க.
ம் ம்
எங்களை பார்த்து நீங்க நாங்க அந்நியங்கிறீங்க.
எல்லாம் நாங்க அதை அந்த குடுக்க பார்த்தா நாங்க எல்லாத்தையும் கத்துக்கணும்.
ம் சார், இப்போ இந்த பேச்சு ஓடும் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் வந்து இன்னொரு கொஸ்டின் பண்றாங்க.
ஆமா, சும்மா
என்னன்னா, குறிப்பா இந்த ஈழ படுகொலை நடந்த போது திமுக உடன் இருந்தது அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அந்த சமயத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த அன்புமணி அவர்களும் கேபினெட்ல இருந்தாரு. அவரு வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரா, அவரு வெளியே வந்தாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
சரி
அப்ப அவரும் வந்து அப்புறம் நம்ம என்னைக்காவது நம்ம அன்புமணி அவர்களை வந்து நம்ம தமிழ் விரோதின்னு சொல்லியிருக்கோமா?
சார், ஒரு அரசாங்கத்தின் தலைமையா அவர் இல்லை சார்.
இல்ல, அவரு தார்மீக அடிப்படையில அவர் ராஜினாமா பண்ணியோ அல்லது வந்து வெளியே வந்திருக்கணும் இல்லையா, ஆதரவு வெளியே வாபஸ் வாங்கியிருக்கணும் இல்லையா?
நீங்க பெரும்பான்மையா Tamil Nadu ல இருக்கிறவங்களாம் இருக்கிறான்.
சார், தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னு தான் நம்ம கேட்கிறோம். இப்ப எம்பி சார், எம்பி ஆனவங்க போய் நீங்க என்ன கழட்டினீங்கன்னு யாருமே உங்களை கேட்கல சார்.
இல்ல சார், அவருடைய பங்களிப்பு என்ன? ம் ம் ம்
நீங்க ஆதரவு கொடுக்கிற வரையில் உங்கள் ஆதரவோட ஆட்சி நடைபெற்று இருக்குது. நீங்க ஒரு த்ரெட் வச்சிருக்கலாம், ஒரு கோரிக்கையை வச்சிருக்கலாம்.
ம்
ஆனா நீங்க தானே விரும்புனீங்கன்னு தான் தகவல்
கண்டிப்பா சார், திமுக கடந்த காலத்திலே அவ்வாறு தவறு செய்தது என்று.
சார். நீ ஏன் செய்யலன்னா அவர் ஏன் செய்யல, இவர் ஏன் செய்யலன்றது ஒரு பதிலா சார் அது?
ம் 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 இல்ல சார், இது
ஏங்க இங்க
இல்ல, ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டு சிஎம் இருந்தாரு, அவங்க புள்ள எம்பியா இருந்தாரு, ரெண்டு பேரும் கண்டுக்கல, அப்படிதானே சொல்லுவாங்க.
இப்ப நீங்க இதுக்கு ஆமா ஆமா ம் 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 இல்ல, நீங்க இப்போ அவர்கிட்ட என்ன வாதம் வச்சீங்க அப்படின்னா, நீங்க எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள், அதனால இந்த இந்த இது வழி உங்களுக்கு தெரியல அப்படின்ற ஒரு வாதம் வச்சீங்க இல்லையா?
ஆமா, தமிழ்நாட்டுல எல்லா தமிழர்களும் விடுதலை புலிகளை ஆதரித்து பேசுறாங்களா?
இல்ல சார், நான் முடிச்சிடுறேன். ஏன் அந்த அன்புமணி அவர்கள் இந்த இந்த நடவடிக்கை ஏன் வந்து அப்போது வந்து அவர் வாபஸ் வாங்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது இல்லையா?
சரி, விடுதலை, சரி, அந்த போராட்டத்தின் மீது அவருக்கு இருங்க இருங்க, அதன் மீது அவருக்கு நாட்டம் இல்லாம கூட இருந்திருக்கலாம்.
அப்போ அன்புமணி அவர்கள் மீது நம்ம முத்திரை குத்திடுவோமா அப்படி?
இப்ப என்ன போகுது,
அப்ப இது தமிழின விரோதம் இல்லையா சார் அன்புமணி அவர்கள் செய்தது?
என்ன இருக்கு? அந்த விஷயத்தின் மீது அவர் ஈர்ப்பு இல்லாம இருந்திருக்கலாம் சார்.
ஆனா நீங்க தான் சொல்றீங்க டாக்டர் ஐயா தான் இந்த தமிழ்நாட்டை ஆள்வதற்கே முதல் தகுதியானவர், ரெண்டாவது சீமான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அந்த விஷயத்தின் மீது சார் எல்லா 100% மருத்துவரோடு நம்ம ஒத்துக்கொண்ட அவசியம் இல்லை சார். நாம் நினைக்கிறது தான் மருத்துவர் செய்யணுன்ற அவசியம் இல்லை.
இது வந்து பிரதான விஷயம் இல்ல சார், ஈழம் பிரதான விஷயம் இல்லையா?
இல்ல,
பிரதான விஷயத்திலே இப்படி இவ்வளவு பெரிய ஓட்டம் இருந்துச்சுன்னா?
நீங்க சொல்ற வேல்யூ எனக்கு புரியுது.
ம்
ஒரு காலத்தில் ஜெயலலிதா அம்மையார் இந்த போராட்டத்துக்கு எதிராகத்தான் இருந்தாங்க.
ம்
ரவிசங்கர் ஜி அவர்களை பார்த்த பிறகுதான் உண்மை நிலவரத்தை என்கிட்ட சொன்னாரு, எனக்கு புரிய வச்சாருன்னு சொன்னாங்க.
சரி.
அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு அமைந்திருக்காது.
ம்
அதே மாதிரி சந்தர்ப்பம் கலைஞருக்கு அமைந்திருக்காருன்னு சொல்ல போறீங்களா? எப்படி சொல்லுங்க.
ம் ம்
நாங்க என்னத்த சொல்றது, நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன, அவ்வளவுதான்.
ம் ம் இல்ல, இப்ப நீங்க அவருக்கு சேம் சைடு கோல் போறீங்களா?
இல்ல சொல்லு, அதை சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியுமா?
ஒரு நாட்டினுடைய
ஏன் சொல்ல முடியாது
பிரபாகரன் அவர்களை எம்ஜிஆர் ஆதரித்தார் என்ற காரணத்திற்காக பிரபாகரனுக்கு எதிராக இருந்த மற்ற அமைப்புகளை ஒருங்கிணைத்து ஷோ நடத்தினுவாங்க.
ம் ம்
அன்று முதல் இன்று வரை துரோகம் என்றால் இவங்க தான்.
இல்ல காமாட்சி ஐயா, இப்படியான ஒரு கடுமையான விமர்சனம் வந்து ஒரு மீது வைக்கப்படுது, இதுக்கு நீ மறுக்க முடியுமா?
தம்பி, இது நேற்று இன்னைக்கு இல்லை கண்ணு, அதை அன்றைக்கு நடந்த 19ல இருந்து இவங்க பேசுற பேச்சுக்கள் இதுதான்.
ம்
ஏன் 9ல இருந்து 2009ல இருந்து இவங்களுக்கு இதுதான் வேலை.
ம் 2009. ம் ம்
ஊருக்கு ஒரு பழமொழி சொல்லலாம், ஊருக்கு ஆமா விழிப்பு கத்திரிக்காய் இந்த மாதிரி Tamil Nadu ல இருக்க தமிழன்
இல்ல, அப்பதான் வந்து தமிழினம் வந்து விடிப்படைஞ்சிச்சு. அது அவருடைய நீச்சியா தான் சீமான் அவர்கள் தவிர்க்க முடியாத சக்தியா Tamil Nadu ல வளர்ந்துட்டு வர்றாரு.
அந்த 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 துக்க நினைவை ஒட்டி அதன் அடையாளமாக கட்சி தொடங்கப்பட்டவங்களாம் வச்சுட்டு நீங்க ஜாகிரா கும்பல் நடத்துறீங்க.
பாதிக்கப்பட்டான்னு பேசு.
நீங்க பேசுறீங்க.
ஆமா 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 ஆமா.
ம்
அதாவது எதையாவது பேசணுங்கிறதுக்காக திரு மூர்த்தி அவர்கள் நான் தான்
ம்
இல்ல, நான் பேசுறதுல ஏதாவது குறை இருந்தா நீங்க சொல்லுங்க.
சொல்றேன். என்ன என்னங்க அடுத்த நாட்டு சமாச்சாரத்துல நாங்க எதுக்கு தலையிடணும்?
அடுத்த நாடு அடுத்த நாடு சொல்லாதீங்க.
ஏன் அப்புறம் சொல்லாம அப்புறம் என்ன பண்ணுவோம்? இலங்கை என்ன இந்தியாவோட சேர்ந்ததா? என்ன பேசுறீங்க? இலங்கை இந்தியாவுக்கு என்னங்க உறவு? சும்மா நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க கேட்டா நான் வரலாறு படிச்சவன், புவியியல் படிச்சவன், புடலங்கா படிச்சுப்பேன்.
அப்புறம் சென்னை மாகாணத்தோட ஒரு சில பகுதிகள் இருந்தது. நாடு சுதந்திரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு தான் பிரிட்டிஷ்காரன் நமக்கு சென்னை மாகாணத்தை தனியா கொடுத்துட்டு போனான்.
சரி, இலங்கையின் பூர்வக்குடி யாரு?
பூர்வக்குடி தமிழர்கள் எல்லாம்
தமிழர்களா தெலுங்கர்களா சார்?
தெலுங்கர்களும் தமிழர்களும் சேர்ந்து தான் இருந்தாங்க.
ஓ இல்ல நீங்க ம் ம் ம்
ரெண்டு பேரும் தான். தமிழர் வேறு தெலுங்கு வேறு பிரிக்காதையா, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் ஐயா,
சாம்பார் வேறு, கருவாட்டு குழம்பு வேறு பிரிக்காது.
எல்லாம் ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான்.
எப்படி மலையாளியும் தமிழனும் ஒன்னா, கன்னடாவும்
எல்லாம் மிக்ஸ் பண்ணி
இங்க பாரு, எல்லாமே திராவிடர்கள், திராவிட மொழி
தமிழனும் ஒன்னா?
எல்லாருமே மனிதர்கள். எல்லாருமே ரெண்டு கால், ரெண்டு கை, ஒரு வாய், ஒரு மூக்கு, ரெண்டு காது. என்னங்கய்யா?
அப்ப அந்த அளவுகோல் படி பார்த்தோம்னா எல்லாமே மானுட முழுக்கவே நம்ம வந்து எல்லாமே ஒரு சகோதரர்கள் தான்.
ஆமா,
தம்பி, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
இன்னும் அந்த நாட்டினுடைய நீங்க உங்களுக்கு வந்து இங்க சென்னையில இருந்தீங்க.
ம்
இதே சென்னையில வந்து தெரு தெருவா விரட்டி விரட்டி துப்பாக்கியால சுடத்த காலம்லாம் உண்டா இல்லையா?
ம் ம்
அது மூர்த்திக்கு தெரியும்ல.
இருந்தா இருந்தா
என்ன இருந்தான்னா அடுத்த நாட்டுல இருந்து இங்க வந்து தங்கிட்டு இங்க இருக்கக்கூடிய
இப்ப தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தோ அங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இங்க பிரச்சனை பண்றது இல்லையா நீங்க?
யார் சொன்னா நாங்க எங்க இருந்து வந்தோம்னா? ஏங்க நீங்க இங்க வந்து எங்கள்கிட்ட ஓசியில தங்கிட்டு எங்களை பேசுறீங்க.
ஓ
பாத்துங்க, இப்பெல்லாம் சொல்லி பாத்துக்கிறது
ம் ம் இல்லையா, ஒரு பெரும்பான்மை தமிழ் குடியை வந்து இப்படி சொல்லிட்டீங்க.
ஏங்க தமிழ் குடி தமிழ் குடினா தமிழ் குடி, நாங்க எங்க இருந்து வந்தோம்?
சார். எங்க இருந்தோ வந்தவர்கள் தங்கள்
ம்
நாங்க யாரு?
இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதை வேணாலும் செய்வாங்க.
நாங்க எங்க இருந்தோம் வந்தோம்? தமிழ் நானும் தமிழன் தான், அவரும் தமிழன் தான், ரெண்டு பேரும் தமிழன் தான்.
இல்ல இல்ல, ஒரு நான் ஐயோ நான் தெலுங்க, நான் தெலுங்கு
நீங்க தெலுங்குல இருந்துட்டு போங்க.
ம் ம்
இங்க பாருங்க, தமிழ்ல இருந்து வந்ததுதான் தெலுங்கு.
இல்ல ஏதோ சொன்னீங்க ஐயா.
தெலுங்குங்கிறத ஒண்ணு ஆகாயத்துல இருந்து வந்ததில்ல.
ஐயா.
இல்ல ஏதோ சொன்னீங்களே சென்னையில.
ஐயா, பால் இருந்து தான் தயிர் வருது, வெண்ணெய் வருது, நெய் வருது.
ஆமா ஆமா,
அதுக்காக பாலுக்கு போய் ஒரு கிளாஸ் நெய் எடுத்து குடிச்ச முடியுமா?
குடிக்க முடியாதுதான்.
அப்புறம்
அதுக்காக தெலுங்கு வந்த ஏங்க அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம்?
அது வேற, இது வேற.
வேறதான். நீங்க போங்க, நீங்க பாருங்க, இங்க பாருங்க,
இல்ல ஏதோ சொன்னீங்களே ஐயா, சென்னையில ஏதோ ஷூட்டிங் நடந்துச்சுன்னு, அது என்ன ஐயா அது?
அதெல்லாம் தெரியாதா உனக்கு?
இல்லையா அது எப்படி, என்ன எம்ஜிஆரோட ரோல் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
எம்ஜிஆர் ரோல் எல்லாம் என்ன,
இல்ல எம்ஜிஆர் அவர்கள் எப்படி அது பிரபாகரன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்?
அவர் தானப்பா துப்பாக்கி தூக்கிட்டு போய் சுட்டதே.
ம் ம்
வேணாம், அந்த கதையெல்லாம் வேண்டாம்.
ம் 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 இல்ல நீங்க தான் அந்த விஷயத்தை எடுத்தீங்க.
இப்ப நீ விஷயத்துக்கு வா, அதெல்லாம் பேசினா அது ரொம்ப இல்ல இல்ல, அது அவருக்கு தெரியுங்கிறதுக்காக தான்.
தெரியாம சொல்லிட்டாரு.
அவருக்கு தெரியாம இல்ல, அவருக்கு தெரியுங்கிறதுக்காக தான்.
ம் ம் ம்
இங்கதான் நம்ம இதுக்கு பக்கத்துல தான் நடந்தது.
இதெல்லாம் நாயுடு சார், நாங்கெல்லாம் நீங்க விடுங்க சார், நாங்க பாத்துக்கோம் சார் எங்க பிரச்சனையை.
ம்
பாத்துக்குவீங்க பாத்துக்குவீங்க, பாப்பீங்க, பாப்போம் பாப்போம்.
ம் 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 ம்
ஆடு நினைங்கன்னு ஓனா எழுதுதான்.
உங்களை எல்லாம் பேச விட்டதே தப்பு. ஆமா
நாங்களும் ஆந்திராவில பேசினுக்கிறோம், ஈநாடு சேனலுங்க பேட்டி கொடுக்குறோம்.
ம்
ஆமா.
இதெல்லாம் ரொம்ப
இல்ல ஆந்திர அமைச்சரவையில வந்து எங்கள் தமிழர்களுக்கு இடம் வேணும்னு கேக்குறாங்களா?
அதாவது ஆந்திராவை எதுக்கு என்கிட்ட பேசுற?
ஆந்திரா தனி மாநிலம், ஆந்திரா தனி மாநிலம்.
ஓ, ஐயா வந்து ஒரு பச்சை தமிழர் இல்லையா? ம்.
அந்த மாநிலத்தை பத்தி அங்க நடக்கிற நிகழ்வுகளை பத்தி
ஓ, அப்போ நான் தான் தப்பா கேட்டனோ? Tamil Nadu பத்தி உங்கள்கிட்ட கேட்டனோ?
தமிழனை பத்தி Tamil Nadu ஐ பத்தி கேளு.
ஓ, Tamil Nadu பத்தி உங்கள்கிட்ட கேட்டது.
அவர் இடும்பவன கார்த்தியை பத்தி கேட்ட நியாயம். அது அவருடைய பார்வையில அவருக்கு குற்றவாளியா தெரியுது.
ம் ம்
என் பார்வையில மன்மோகன் சிங் நல்லவர், வல்லவர், வாழ்க்கையில ரொம்ப தெளிவாக, அதாவது லால் பகதூர் சாஸ்திரிக்கு அப்புறம் வந்த ஒரு காண கிடைக்காத ஒரு சுத்தமான ஒரு சீக்கியன்,
ம் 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 ம்.
சரி,
ஓ.
அவ்வளவுதான்.
இறந்த பிறகு என்ன பண்ணீங்க நீங்க?
இறந்த பின்னாடி நாம என்ன பண்ணாதான் எங்க முதலமைச்சர் போனாரு, முதலமைச்சர் வந்தாரு.
மத்தியானம் கூட கறி குழம்பு சாப்பிட்டீங்க போல இருக்குது.
எது
மத்தியானம் கறி குழம்பு சாப்பிட்டீங்க போல இருக்குது.
யார் சொன்னா? இப்படியெல்லாம் போய் பேசாதீங்க.
ம்.
உங்க தம்பி தான் சொன்னாரு.
ஏன் அதெல்லாம் இருக்க முடியாது.
அதுவும் நம்ம பீஃப்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, நான் தான் பீஃப் சாப்பிட்ற ஆளு, மட்டன் சாப்பிட்ற ஆளு.
ம் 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 ம்
ஏங்க அதாவது பரப்புரை, தவறான பரப்புரைகளை பண்றதே உங்களுக்கு வேலையா போச்சு மூர்த்தி.
இல்லை, நீங்க நான்வெஜ் சாப்பிடலையா மத்தியானம்?
நான் எங்க சாப்பிட்டேன் நான்வெஜ்?
இவ்வளவு உருகுறீங்க, ஒரு மனுஷன் செத்து இருக்காரு.
ம்.
நான் எங்கங்க நான்வெஜ்
இல்லை சார்,
பிஜேபி கூட அதோட நிகழ்ச்சிகளை வந்து கேன்சல்
சாப்பிட்டேன்?
ஆமா,
பண்ணிருக்காங்க.
சும்மா.
கேன்சல் பண்ணிருக்காங்க. 7 நாட்கள் வந்து துக்கம் அனுசரிக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, நாங்க உடனே எல்லாமே அறக்கம்பத்துல பறக்க விட்டுருவோம்.
அரசு விழாக்கள்லாம் ஒத்தி வச்சிருக்காங்க. ம் ம்.
என்னத்த
அரக்கம்
கம்பத்துல கொடிய
என்னத்தையா
நிறைவான கருத்து சார். அவருடைய பங்களிப்பு என்பது ஒரு இன்றியமையாத ஒன்றாக தானே இருக்கு. அவருடைய ஆட்சி காலத்துல இந்த பொருளாதார வளர்ச்சி இது ஒரு பெரிய ரெவல்யூஷனே கொண்டு வந்திருக்காருல்ல.
நம்ம டோட்டலா வந்து மன்மோகன் சிங் கரப்டடு இல்லை டோட்டலா மன்மோகன் சிங் அப்படிலாம் நம்ம சொல்ல வரல சார்.
ம் ம் ம்
சில விஷயங்கள் தமிழர்களுக்கு எதிராக நடந்த போது அவர் வந்து இந்திய பிரதமராக இருந்தார்.
ம் ம்
அப்படிலாம் நம்ம ஏன் வந்து அவரை பத்தி விமர்சனங்கள் வைக்க போறோம்? சரி, என்னமோ ஒரு பொருளாதார நிபுணர், எங்கேயோ ப்ரொஃபஸராக இருந்தாரு, அதா இருந்தாரு, இதா இருந்தாரு, வந்தாரு, சில விஷயங்களை செஞ்சாரு. நீங்க இன்னைக்கு நாடு வந்து இன்னைக்கு வந்து இந்த தாராளமயம், தனியார் மயம், காட்டு கேட்டு கீட்டு எல்லாம் யார் ஆட்சி காலத்துல வந்தது?
ம்
நரசிம்மராவ், அடுத்து மன்மோகன் சிங்.
ம்
அதுதான் இன்னைக்கு வந்து நீட்சி வரையா இன்னி வரை இருக்கு. அதால சரி இறந்துட்டாரு. அது நல்ல விஷயங்களை நினைவு கூறுகிற போது அவர் செய்த துரோகங்களையும் இன்னைக்கு தமிழகம் நினைவு கூறுது. அவ்வளவுதான்.
தமிழகம் நினைவு கூறவில்லை.
ம்.
தமிழ் இனம்
1 2 ஒட்டுண்ணிகள் தான் நினைவு கூறுது.
ஒற்றுமையா எது கூட ஒற்றுங்கிறாங்க
ஈழத்தோட தமிழனா இங்க இருந்துகிட்டு ஈழத்துல இருக்க இதுக்கு ஒட்டுண்ணியா.
ஐயா? அது தமிழர் பிரச்சனை.
அது தமிழர்களுடைய அது அது உணர்வு சார்ந்தது.
நாங்க பேசிக்கிறோம் ஐயா,
அதை வச்சுதான் அவனுக்கு அவன சிந்திக்க அப்படிதான்
நாங்க பேசுறோம் ஐயா.
அப்புறம் என்னத்துக்கு இங்க பிரதமரா இருந்தவரை பத்தி தவறா பேசுறீங்க?
தூண்டுதான் அவனுக்கு. ம்.
இந்திய தேசத்துக்கு அவர் ஏதாவது
நீங்க போய் ஆந்திராவில பேசுங்கய்யா.
இல்ல, அந்த போர் நடத்துனதே இந்தியா தானாமே.
அப்படின்னு அவர் சொல்றாரு.
ராஜபக்ச சொல்லியிருக்காரு,
நான் சொல்லல,
அவர் சொல்றாரு.
ராஜபக்ச சொல்லியிருக்காரு.
ராஜபக்சே சொன்னாரு, பொன்சேகர் சொன்னாரு,
நம்ம இவரு அப்போ அமைச்சரா இருந்த பிரணாப் முகர்ஜி சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்துல, இந்தியா தான் மிகப்பெரிய பங்காற்றுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
இங்க பாரு, பங்காற்றுச்சுன்னா உதவி பண்ணிருக்கு, அவ்வளவுதான்.
ஆமா, வெப்பன் கொடுத்துருப்பாங்க, எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ரேடாவை கொடுத்தாங்க.
ஏன் நம்ம கொடுக்கலன்னா இன்னொரு நாடு கொடுக்க போகுது. அவன் ஏற்கனவே
ஏன் நீ ஏன் கொடுத்த?
நீங்க ஏன் கொடுத்தாதான் கேள்வி.
சைனா, ஐநாவை கூட
ஏன் வரி பணத்தில் எப்படி நீ என்னத்தை அடிக்கிறது குண்டை கொடுத்த?
அதாவது தமிழ்நாட்டுக்காரனுடைய வரி பணத்தை எடுத்து ஒரு தமிழ் இனத்தை அழிக்கிறதுக்கே அது வெப்பனம் போதா? அது என்ன சார் இது எவ்வளவு பெரிய?
ஏப்பா, இந்த நாட்டினுடைய பிரதமரையே கொலை பண்ணா பாம்பு வச்சு, அப்படிப்பட்ட அவன் வந்து தமிழனா?
ம்
எனக்கு வர்ற சும்மா நெஞ்ச நிமிக்கு.
இப்ப நான் கேட்டா இளைஞர் ராணுவம் என்ன செஞ்சதோ அதே தான் ஐபிகேஎஃப் செஞ்சது.
எது
ம் ம் அமைதிப்படை,
ரெண்டு பேரும் ரெண்டு தானே ஒன்னா?
எது அமைதிப்படை பண்றதுக்கு பண்ணுச்சுங்கிறதுக்காக அவரை கொன்னீங்களா?
அமைதிப்படை
சொல்லுங்க. ராஜீவ் காந்தியை எப்படி கொன்னாங்க?
இல்ல சார், ராஜீவ் காந்தியை கொலை செஞ்சதாக LTT ஒரு நாளும் வந்து கிளைம் பண்ணது கிடையாது.
சொல்லல.
ஏன் இவர் என்ன சொன்னாரு? சீமான் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார் அவர்? வந்து ஆத்திரத்தை சொன்னாரு. அதுக்கு அண்ணன் திருமாவளவன் என்ன சொன்னாரு பார்க்கணும், வைகோ என்ன சொன்னாருன்னு நீங்க பார்க்கணும்.
ஆத்திரத்துல சொன்னாரு. சும்மா ஆத்திரத்துல பண்ணாங்க, ஆத்திரத்துல. சும்மா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. பேச்சு வாக்குல இப்ப கூட நீங்க எங்க அரசை பத்தி, காங்கிரஸ் அரசை பத்தியோ திராவிட மாடல் அரசை பத்தியோ தவறா பேசாதீங்க.
இல்ல, காங்கிரஸ் பத்தி பேசினா உங்களுக்கு ஏன் வந்து கோபம் வருது?
உண்மை பேசுங்க.
வாங்கி சொன்னவங்கள, வாங்கி குடிச்சவங்கள,
இங்க பாரு கண்ணு, நான் வந்து ஒரு அளவுக்கு நான் ராஜீவ் காந்தி ரத்தத்தினால் நான் வெற்றி பெறவில்லைன்னு ஒரு அம்மா பேசினதுனால
உண்மையின் மைந்தர் அவரு.
ம்
என்னுடைய வாழ்க்கையில 75% இழந்துட்டு அந்த மேடையில இருந்து இறங்கி வீட்டுக்கு வந்தவன்.
ம் ம் ம்
புரிஞ்சுக்கோங்க, எனக்கு அந்த அந்த அளவுக்கு இருந்தது.
நீங்க இல்லாத கட்சி எதுதான் இருக்கு சொல்லுங்க.
கட்சி என்ன கட்சி, எந்த கட்சியில மக்களுக்கு சேவை செய்தோ அந்த கட்சியில உட்கார்ந்துருக்கேன், அவ்வளவுதான்.
ஒரு நாளைக்கு சேவை செய்வாங்க, ஒரு நாளைக்கு இட்லி செய்வாங்க, ஒரு நாளைக்கு தோசை செய்வாங்க.
ம் ம் ம்
இட்லி நீங்க எல்லாம் சாப்பாடு வச்சு சாப்பிடுங்க.
ம் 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 அப்படி ஒரு காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் மீது இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதே போல நரசிம்மராவ், நரசிம்ம சொல்லவே தேவையில்லை, உங்களுடைய இனத்தை சார்ந்தவர். அதனால எல்லாம் அப்படி ஒரு உங்களுக்குள்ள ஒரு உணர்வுபூர்வமான ஒரு தொடர்பா காங்கிரஸோட?
ஏங்க காங்கிரஸை கடந்து தெலுங்கர்கள் ஒன்னா இருந்தாங்கன்ற மாதிரி சொல்ல வரீங்க, இதெல்லாம் தப்பு இல்லைங்க.
ம்
நரசிம்மராவ் அது உங்காளுன்றீங்க.
இல்ல, ஐயாவே சொல்லியிருக்காரு, நான் வந்து அவரை கட்டி பிடிச்ச மணவாடு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு ஐயாவே பேசியிருக்காரு பல மேடைகள்ல.
அப்படியே நீங்க சொன்னீங்க? ஒரு இந்திய பிரதமர் போய் தெலுங்கர் என்ன சொன்னீங்க?
கண்ணாடி கட்டிலாம் பிடிச்சாரு ஐயா. அது ஐயா போட்ட மாநாடுலயே வந்து ஐயா அவரு பிரதமர் வந்திருக்காரு. இவ்வளவு சிறப்பு மிக்க வாய்ந்த ஐயா அவர்கள்.
அதுலயும் நீங்க அவரை தெலுங்கரா தான் பாத்தீங்களா? நாங்களாம் அவர் பிரதமரா பார்த்தோம்.
ம்
நான் அவரை தெலுங்கரை பார்க்கல, பிரதமரா தான் பார்த்தேன்.
ம்
அவர் என்னை வந்து இந்த மாநாடு நான் பண்ணுனேன்னு சொல்லி மூப்பனார் அறிமுகப்படுத்தினாரு. பக்கத்துல இருந்த சிதம்பரம் இருந்தாரு, தங்கபால் இருந்தாரு, இவங்க எல்லாம் இருந்தாங்க.
ம் இளங்கோன் இருந்தாரா சார்?
இளங்கோன்னு இல்லை, அவங்க நாங்க வந்து அந்த கேட்டகரியில உட்காந்துருந்தோம்.
இளங்கோன். ஓ.
ஸோ அதனால நாங்க அவங்க இருந்தாங்க, நம்ம சினிமா நடிகர்.
சரி, இப்ப ஐயா வந்து ஒரு 2 நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவாங்க, அதோட முடிங்க.
ம்
மௌனாஞ்சலிலாம் நாங்கள் செலுத்திட்டு வந்துட்டோம்.
ம் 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 மெழுகுவர்த்தி கொளுத்துனீங்களா ஐயா?
காலையிலேயே செலுத்தி வீட்டில் எல்லாம் வந்து
காக்காவுக்கு சோறு வச்சிட்டீங்களா ஐயா?
காக்காக்கு சோறு வச்சு வந்துட்டோம்.
சரி, ஓகே. பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கமிக்க நன்றி.